இன்று திருச்சி சாலையில் கோவையிலே அமைந்துள்ள VGM மருத்துவமனையின் வளாகத்திலே இன்று ஒரு மிக அருமையான நாள். இன்னைக்கு வந்து நம்ம VGM foundation அறக்கட்டளை சார்பாக மற்றும் கரூர் வைசியா வங்கி ஆரோக்கியா ஸ்கீம் சார்பாக இப்பொழுது ஒரு புதிய இரத்த வங்கியை துவக்கி இருக்கின்றோம். இரத்த வங்கி நிறைய இருக்கு கோயம்புத்தூர்ல. எதுக்காக வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எவ்வளவு ரத்த வங்கி இருந்தாலும் அவ்வளவு தேவை இருக்கு. ஏன்னா ரத்தம் வந்து ஒரு உயிர் காக்கின்ற ஒரு விஷயம். அதை வந்து நம்ம மனிதர்கள் தான் கொடுக்கணும். ஸோ அந்த விதத்துல கரூர் வைசியா வங்கி கிட்டத்தட்ட 1,07,00,000 ரூபாய்களுக்கு அருமையான எக்யூப்மெண்ட் வாங்கி கொடுத்துருக்காங்க. உலகத்தின் தலை சிறந்த தரம் வாய்ந்த எக்யூப்மெண்ட்ஸ் இங்க இருக்கு. இன்னைக்கு தான் state of the art blood bank அப்படின்னு சொன்னா அதுல மிகையாகாது. ஸோ இதுல வந்து நம்ம வந்து VGM அறக்கட்டளை இப்ப என்ன பண்ண போறோம்னா, இப்ப இந்த கலெக்ட் பண்ற பிளட்டு நம்ம மருத்துவமனைக்காக மட்டும் அல்ல, இந்த ஏரியால எந்த மருத்துவமனையில கேட்டாலும் நாங்க வந்து பிளட் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கோம். அது மட்டும் இல்லாம கையில காசே இல்லாம வரக்கூடிய ஏழை எளியவர்களுக்கு இலவசமாகவே அந்த ரத்தத்தை கொடுக்கறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். அது மட்டும் இல்லாம அரசு நிர்வாகித்த, அங்கீகரித்த பிரைஸ் வந்து ஒரு யூனிட் பிளட்டுக்கு 1550 ரூபா. பட் நாங்க அதே பிளட்டை வந்து 1100ல இருந்து 1200 ரூபாய்க்குள்ள கொடுப்பதற்காக பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடி இந்த பிளட் டொனேஷன் நேத்தே ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதை பத்தி டாக்டர் சுமன் அவர்கள் உங்களிடத்திலே கலந்து